அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். புனிதா சில நாட்களாக தன்னுடைய பெற்றோரிடம் கூட பேசவில்லை. அவள் வலியிலும் பயத்திலும் உறைந்திருந்தாள். அன்றைய நாள் இரவு ராஜன் வழக்கம் போல் குடித்துவிட்டு வந்தான். ஆனால் இந்த முறை அவனுடைய வெறி முந்தைய நாட்களில் இருந்ததை விட மிகவும் அதிகமாக இருந்தது. ராஜனுக்கு இன்னும் சில நாட்களில் ஒரு பெரிய கடன் தொகையை திருப்பி செலுத்த வேண்டியிருந்தது. அதனால் அவனுக்கு பணம் மிக அவசரமாக தேவைப்பட்டது. புனிதாவிடம், இப்போதே உன் அப்பாவை வீட்டுக்கு வரச் சொல், வரும்போது 50,000 பணத்தை கொண்டு வரச் சொல் என்றான். இல்லையென்றால் உன்னை வேலைக்கு செல்ல விடாமல் தடுப்பேன், உன்னை நிர்கதியாக்காமல் விடமாட்டேன் என்று கத்தினான். அவளை அடித்து தரதரவென்று இழுத்து சென்று எட்டி உதைத்தான். இந்த தாக்குதல் எல்லை மீறி போனது. அவளுடைய கைகளில் ஆழமான காயங்கள் ஏற்பட்டன. அடுத்த நாள் அவன் வீட்டை விட்டு வெளியே கிளம்பும் முன், நான் நாளை காலை வருவேன், அதுவரை நீ இந்த பூட்டிய அறைக்குள்ளேயே இருக்க வேண்டும், உன் அப்பா பணம் கொண்டு வரும் வரை நான் கதவை திறக்கப் போவதில்லை என்று சொல்லி வீட்டின் பிரதான கதவை பூட்டிவிட்டு சாவியை எடுத்துக்கொண்டு சென்று விட்டான். அடைப்பட்ட கதவுக்குள் அழுது கொண்டிருந்த புனிதாவின் கண்களில் இதுவரை நடந்தவைகள் எல்லாம் கண்முன்னே வந்து சென்றன. புனிதா அரசு பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றி வருகிறாள். அவள் எப்போதும் சிரித்த முகத்துடன் பார்ப்பதற்கு லட்சணமாக இருப்பாள். அவளுக்கும் ராஜனுக்கும் திருமணம் நிச்சயமானது. ராஜன் ஒரு மென்பொருள் நிறுவனத்தில் நல்ல சம்பளத்தில் பணிபுரிந்தான். பார்ப்பதற்கு அழகாகவும் நாகரிகமாக பேசுவதும் அனைவரையும் கவரும் விதத்தில் இருந்தது. அவனை புனிதாவின் அப்பா மணிமாறனுக்கும் அம்மா கண்மணிக்கும் மிகவும் பிடித்திருந்தது. ராஜன் வீட்டின் ஒரே பிள்ளை. அவனது அப்பா அம்மா, அவர்களது வீடு, வாழ்க்கை என அனைத்தும் புனிதாவின் பெற்றோருக்கு மனநிறைவாக இருந்தது. புனிதாவிற்கு நல்ல வாழ்க்கை துணையாக ராஜன் இருப்பான் என்று அவர்கள் உறுதியாக நம்பினர். ராஜனின் பெற்றோர்களான ஆனந்த் மற்றும் சுமதி இருவரும் தங்கள் மகன் மீது மிகுந்த பாசம் கொண்டவர்கள். மகனை நன்றாக வளர்த்து ஆளாக்கியிருந்தனர். அனைத்து சடங்குகளும் முடிந்து ராஜன் புனிதா திருமணம் விமர்சையாக நடைபெற்றது. புனிதாவும் ராஜனும் தனியாக வீடு பிடித்து வாழ்க்கையை தொடங்கினர். திருமணமான புதிதில் அவர்களின் வாழ்க்கை மிகவும் இனிமையாக இருந்தது. ராஜன் புனிதாவை அன்புடன் பார்த்து கொண்டான். காலையில் எழுந்தது முதல் இரவு உறங்கும் வரை அவளுடைய தேவைகளை அறிந்து நிறைவேற்றினான்.
புனிதா தன் அம்மாவிடம், அம்மா, ராஜன் என்னை ஒரு மகாராணி மாதிரி பார்த்து கொள்கிறான் என்று பூரிப்புடன் சொன்னாள். சில மாதங்கள் சென்றன. ராஜனின் வேலையில் எதிர்பாராத சில சிக்கல்கள் வர ஆரம்பித்தன. அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளின் அழுத்தங்கள் அதிகமானது. அந்த அழுத்தம் அவன் வீட்டிற்குள்ளும் வர ஆரம்பித்தது. மெல்ல மெல்ல அவனுடைய இயல்புகள் மாறத் தொடங்கியது. முன்பெல்லாம் அன்பாக பேசும் ராஜன் இப்போது காரணமின்றி எரிச்சலடைந்தான். புனிதாவின் சின்ன சின்ன செயல்களை கூட தவறு என்று சுட்டிக்காட்டினான். அன்பாக இருந்தவன் மெல்ல மௌனமாக மாறினான். புனிதாவின் சமையலை குறை சொன்னான். ராஜனின் பெற்றோர்களான ஆனந்த் மற்றும் சுமதி மகனின் இந்த மாற்றத்தை புனிதா மூலம் கேள்விப்பட்டு கவலையடைந்தனர். அன்று வீட்டிற்கும் வந்திருந்தனர். என்ன ராஜன், ஏன் இப்படி இருக்கிறாய்? வேலையில் ஏதாவது பிரச்சனையா என்று கேட்டனர். அதெல்லாம் ஒன்றுமில்லை, கொஞ்சம் டென்ஷன் அவ்வளவுதான், நீங்கள் தலையிட வேண்டாம் என்று கடுகடுப்பாக பேசினான். வேலை டென்ஷன் என்று சாதாரணமாக நினைத்து கொண்டு அவர்களும் பேசாமல் அமைதியாக கிளம்பி சென்றனர். ராஜனின் மாற்றம் மெல்ல மெல்ல விபரீதமாக மாறத் தொடங்கியது. தொடர்ந்து அவன் அலுவலகத்திலிருந்து தாமதமாக வரத் தொடங்கினான். குடித்துவிட்டு வர ஆரம்பித்தான். புனிதா பதறியபடி, எங்க, ஏன் இப்படி குடித்துவிட்டு வந்தீர்கள் என்று கேட்டாள். ராஜன் ஆத்திரத்துடன், உனக்கு என்ன வந்தது? யார் இப்போது குடிக்காமல் இருக்கிறார்கள்? நீ யார் எனக்கு அட்வைஸ் பண்ண என்று கூச்சலிட்டான். அந்த இரவு முழுவதும் சண்டையும் சச்சரவுமாக இருந்தது. புனிதா அழுது கொண்டே இருந்தாள். ராஜன் கோபத்துடன் இருந்தான். அடுத்த நாள் நீ இங்கிருந்து வெளியே போகக்கூடாது என்று கத்திக்கொண்டே அவளை தங்களது படுக்கை அறையிலேயே பூட்டி வைத்தான். அவன் கிளம்பி அலுவலகம் செல்லும் போதுதான் கதவை திறந்து விட்டான். அந்த அதிர்ச்சியில் இருந்து அவள் மீளவே நீண்ட நேரமானது. நடந்தவற்றை தனது பெற்றோரிடம் சொன்னால் அவர்களும் கவலைப்படுவார்களே என்று புனிதா அவர்களிடம் நடந்தவற்றை சொல்ல தயங்கினாள். எல்லா வீடுகளிலும் சண்டை இருக்கும், அதே போல்தான் நம் வீட்டிலும் சிறு சிறு சண்டை வருகிறது. எல்லோரையும் போல் நானும் பொறுத்து கொண்டு வாழ கற்றுக்கொள்ள வேண்டும் என்று தனக்குத்தானே சமாதானம் சொல்லிக் கொண்டாள். சில நாட்கள் கழித்து புனிதாவின் அம்மா கண்மணி மகளை பார்க்க வந்தார். அப்போது மகளின் முகத்தில் இருந்த களங்கத்தை கண்டறிந்தார். வற்புறுத்தி கேட்ட பிறகு புனிதா தன் கணவரின் நடவடிக்கைகளில் ஏற்பட்ட மாற்றத்தை பற்றி தயக்கத்துடன் சொன்னாள். குறிப்பாக அறைக்குள் வைத்து பூட்டிய சம்பவத்தையும் சொன்னாள். அதை கேட்ட கண்மணிக்கு கையும் ஓடவில்லை, காலும் ஓடவில்லை. ஆனாலும் குடும்பத்தின் மானம், எதிர்காலம் என்று அனைத்தையும் யோசித்துவிட்டு ஒரு கனத்த குரலில், புனிதா, இனிமேல் கவனமாக இருக்க வேண்டும். திருமண வாழ்க்கைனா அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். எல்லா வீடுகளிலும் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் இருக்கத்தான் செய்யும். நீ அவருடைய கோபத்தை வளர்க்காமல் அன்பாக பேசி நடந்து கொள் என்று அறிவுரை கூறினார்.
அம்மா பொறுத்து கொள்ள சொன்னதால் புனிதாவுக்கு தொடர்ந்து பேசுவதற்கு வார்த்தைகள் ஏதும் இல்லை. அவள் அழுது கொண்டே தலையை ஆட்டினாள். அந்த இரக்கமற்ற கணவனுடன் வாழ அவள் தன்னை மேலும் தயார்படுத்திக் கொள்ள வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டாள். ராஜனின் வெறுப்பும் கோபமும் வெறும் எரிச்சலாக நின்றுவிடவில்லை. அது விபரீதமான சுயநலமாக மாறியது. அலுவலகத்தில் அவனது செயல்திறன் குறைந்ததால் சில நாட்களிலேயே அவன் வேலையிலிருந்து நீக்கப்பட்டான். இந்த உண்மையை அவன் யாரிடமும் சொல்லவில்லை. தான் வேலைக்கு போவது போல பாசாங்கு செய்து கொண்டு நண்பர்களுடன் ஊர் சுற்றத் தொடங்கினான். கிடைத்த பணத்தை எல்லாம் செலவழித்தான். வீட்டில் பொருளாதார சுமை அதிகரித்தது. ராஜனுக்கு பணம் தேவைப்பட்ட போதெல்லாம் அவன் நேரடியாக புனிதாவை மிரட்ட ஆரம்பித்தான். உன் வீட்டுல பணம் கேட்டு வாங்கிட்டு வா என்று தினமும் வற்புறுத்தினான். புனிதா மறுத்த போதெல்லாம் நீ என் மனைவி இல்லை, எனக்கு சுமையாக மட்டுமே இருக்கிறாய் என்று குற்றம் சாட்டினான். புனிதா அவமானத்தில் துடித்தாள். தனது ஆசிரியை பணியில் கிடைத்த சம்பளத்தை அவனுக்கு கொடுத்தாள். ஆனால் அது ராஜனின் செலவுகளுக்கு போதவில்லை. அவன் அவளிடம் தினமும் சண்டையிட ஆரம்பித்தான். அன்று ஒரு நாள் ராஜனுக்கு பெரிய தொகை தேவைப்பட்டது. புனிதாவிடம் இன்றைக்கு உன் அப்பாவிடமிருந்து 50,000 வாங்கி வரவில்லை என்றால் நீ அவ்வளவுதான் என்று மிரட்டினான். என்னுடைய சம்பளம் முழுவதையும் கொடுத்து விட்டேன், அப்பா அம்மாவை சிரமப்படுத்த என்னால் முடியாது என்று கண்களில் கண்ணீருடன் புனிதா மறுத்தபோது ராஜன் தனது கட்டுப்பாட்டை முற்றிலுமாக இழந்தான். அவனது முகம் விகாரமடைந்தது. அவன் அவளை கொடூரமாக தாக்கத் தொடங்கினான். நீ எனக்கு உன் வீட்டிலிருந்து பணத்தை வாங்கித் தர மறுக்கிறாய், அப்படியானால் நீ என்னுடைய பேச்சை கேட்க மாட்டாய் என்று கத்தியபடி அவள் மீது தனது முழு ஆத்திரத்தையும் இறக்கினான். பிறகு அவளை இழுத்துச் சென்று மீண்டும் வீட்டில் பூட்டி வைத்தான். இந்த முறை அது வெறுமனே அறையாக இல்லை, அவளுடைய தனிமை சிறையாக மாறியது. பூட்டிய அறைக்கு வெளியில் ராஜன் மேலும் மேலும் மது அருந்துவிட்டு சில நேரங்களில் அவளை இழிவாக பேசினான். அவனுடைய சைக்கோத்தனம் இப்போது முழுமையாக வெளிப்பட்டிருந்தது. ராஜனின் பெற்றோர்களான ஆனந்த் மற்றும் சுமதி இந்த சம்பவங்களைக் கண்டு அதிர்ச்சியில் உறைந்து போயினர். தங்கள் மகன் இப்படி மாறுவான் என்று அவர்கள் கனவிலும் நினைக்கவில்லை. ராஜன் வெளியே சென்றிருந்த சமயம் வீட்டிற்கு வந்திருந்த மாமியார் சுமதி புனிதாவை அரவணைத்தார். என்னை மன்னித்து விடுமா புனிதா, என் மகன் இப்படி மாறிவிட்டான், எங்களுக்கே அவனை பார்க்க பயமாக இருக்கிறது என்று அழுதார்.
ராஜனின் அப்பா ஆனந்த் அவன் வீட்டிற்கு திரும்பி வந்ததும் அவனை கண்டித்தார். ராஜன், என்ன செய்கிறாய் நீ? ஒரு பெண்ணை, அதுவும் உன் மனைவியை அடித்து பூட்டி வைக்கிறாயே, இது உனக்கே நியாயமா என்று கேட்டார். அதற்கு ராஜன், ஓ, இப்பொழுது அவளுக்காக பேச வந்துவிட்டீர்களா? அவள் என் மனைவி, அவளை நான் என்ன வேண்டுமானாலும் செய்வேன். நீங்கள் இருவரும் எனக்கு அறிவுரை சொல்லாதீர்கள் என்று தந்தையையும் தாயையும் எதிர்த்து பேசினான். மேலும் நீங்கள் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது என்று வெளியே அனுப்பினான். ராஜனின் இந்த வக்கிரமான செயலால் அவர்கள் அதிர்ந்து போயினர். அவர்களால் அவனை கட்டுப்படுத்த முடியாமல் தங்கள் மகனுக்கு பயந்து புனிதாவிற்கு உதவியற்றவர்களாக நின்றனர். புனிதாவிற்கு ஆறுதல் கூறுவதை தவிர அவர்களால் வேறு எதுவும் செய்ய முடியவில்லை. உடல் காயங்களை விட மனக்காயங்கள் புனிதாவை அதிகம் வாட்டின. ஒவ்வொரு நாளும் அவன் கொடுக்கும் வலிகளை தாங்கிக் கொண்டு அவளால் வாழ முடியவில்லை. இனிமேல் என்னால் பொறுத்து கொண்டு வாழ முடியாது என்று அவள் மனதில் ஆழமாக முடிவெடுத்தாள். ஆனாலும் தன் அம்மா முன்பு சொன்ன பொறுத்துக்கோ, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போ என்ற வார்த்தைகள் அவளை தடுத்து நிறுத்தியது. தன் அம்மா சொன்னது போல் இந்த திருமணத்தை முறித்து கொண்டால் கணவரை விட்டு ஏன் பிரிந்தாள், என்ன நடந்தது என்று உலகம் பேசுமே என்ற பயமும் பெற்றோரின் மனதை அது புண்படுத்திவிடும் என்ற தயக்கமும் அவளை அந்த வீட்டின் வாசலிலேயே கட்டி போட்டன. அவள் தன்னுடைய பெற்றோரின் முழுமையான ஆதரவுக்காக ஏங்கினாள். இந்த சூழலில் அவளுடைய பெற்றோரின் ஆறுதல் அவளுக்கு தேவையானதாக இருந்தது. அப்படி இருக்கையில் தான் தன் கணவனின் இத்தகைய கொடூர செயல் அரங்கேறி அவள் அறைக்குள் பூட்டி வைக்கப்பட்டாள். அறையில் இருந்தவள் வலி தாங்காமல் துடித்தாள். புனிதாவின் உடல் முழுவதும் காயங்களும் இரத்த கரைகளும் இருந்தன. முகத்தில் பயமும் வலியும் அப்பியிருக்க வேறு வழியில்லாமல் அவள் நடுங்கும் கைகளுடன் தனது செல்போனை எடுத்து தனது அப்பாவிற்கு போனில் தொடர்பு கொண்டாள். அப்பா, என்னால் தாங்க முடியல, அவன் என்னை கொன்னுடுவான் போல இருக்கு என்று கதறி அழுதாள். மகளின் குரலில் இருந்த மரண பயத்தை கேட்டு மணிமாறனும் நிலை குலைந்தார். தன் மனைவியிடம் மகள் பேசியதை பற்றி சொன்னார். இருவரும் ஒரு நொடி கூட யோசிக்காமல் அவர்கள் வீட்டிலிருந்து கிளம்பி ராஜன் வீட்டை நோக்கி பதறி அடித்து கொண்டு ஓடி வந்தனர். ராஜன் பூட்டி சென்ற கதவை திறந்து உள்ளே நுழைந்த மணிமாறனும் கண்மணியும் காயங்களுடனும் உடைந்து போன மனதுடனும் நின்று கொண்டிருந்த தங்கள் மகள் புனிதாவை பார்த்ததும் உறைந்து போனார்கள். அவள் முகம், கை, கால்களில் ஆங்காங்கே இருந்த காயங்களை பார்த்த கண்மணி ஓடிப்போய் மகளை இறுக கட்டி அணைத்து கதறி அழுதார்.
நாங்கள் செய்த பாவம்தான் இது புனிதா. உன்னை பொறுத்து கொண்டு வாழ சொன்னதற்காக எங்களை மன்னித்து விடு என்று கண்மணி தன்னைத்தானே நொந்து கொண்டார். மகளின் இந்த கோலத்தை கண்ட புனிதாவின் அப்பா மணிமாறனின் மனமும் முற்றிலும் மாறி போனது. இதுவரை உலகிற்காக சமூகத்திற்காக என்று அவர்கள் பேசிய வார்த்தைகள் அனைத்தும் அர்த்தமற்றவை என்று உணர்ந்தார்கள். மணிமாறன் தன் மகள் புனிதாவுக்கு அருகில் வந்து அவளுடைய தலையை கோதியவாறு ஆழமான உறுதியுடன் பேசினார். அவருடைய குரலில் பாசம் நிரம்பி இருந்தன. புனிதா, போதும், இத்துடன் எல்லாவற்றையும் நிறுத்திவிடு. இந்த கொடுமைகளுக்காக உன்னை நீ வருத்தி கொள்ளாதே. இதுவரை இந்த வாழ்க்கையை பொறுத்து கொண்டு வாழ வேண்டும் என்று நான் சொன்னதற்காக என்னை மன்னித்து விடு என்றார். மணிமாறன் அடுத்து சொன்ன வார்த்தைகள் புனிதாவின் மனதில் ஒருவித புது துணிச்சலை ஏற்படுத்தியது. உன் வாழ்க்கைதான் எங்களுக்கு முக்கியம். உன் மன நிம்மதியை விட இந்த உலகத்தின் பார்வை எங்களுக்கு பெரிதில்லை. அவன் ஒரு சைக்கோ. அவனுக்காக நீ உன் வாழ்க்கையை தியாகம் செய்ய வேண்டாம். அவனை பற்றி நீ கவலைப்படவே வேண்டாம். அவனை தூக்கி எறிந்துவிட்டு தைரியமாக எங்களிடம் வந்துவிடு. இத்தனை நாட்களாக நீ தனிமையில் இருந்தாய். ஆனால் இப்போதிலிருந்து நீ தனிமையாக இருக்க வேண்டியது இல்லை. நாங்கள் உனக்கு ஆறுதலாக இருப்போம் என்றார். கண்மணியும் மகளின் கைகளை இறுக பற்றி கொண்டு, ஆமாம் மகளே, நீ எதற்காகவும் பயப்பட வேண்டாம். இந்த நொடியிலிருந்து அவனுக்கும் உனக்கும் துளியும் சம்பந்தம் இல்லை என்று கூறினார். பெற்றோரின் முழுமையான ஆதரவு கிடைத்ததால் ஆனந்தத்தில் புனிதாவுக்கு கண்ணீர் நின்றது. அவள் பயத்திலிருந்து விடுதலை அடைந்தது போல் உணர்ந்தாள். இத்தனை நாட்களாக அவள் மனதில் இருந்த அச்சமும் தயக்கமும் அந்த ஒரு கணத்தில் நீங்கின. அவள் தனது துயரமான திருமண வாழ்க்கைக்கு முற்றுப்புள்ளி வைக்க தயாரானாள். புனிதாவுக்குள் ஒரு புதிய நம்பிக்கை பிறந்தது. இத்தனை நாட்களாக ராஜன் அவளுக்கு ஏற்படுத்திய பயமும் வலியும் பெற்றோரின் அரவணைப்பில் கரைந்து போயின. தன் வாழ்க்கை தனக்கே சொந்தமானது. இந்த திருமண பந்தத்திற்காக தன்னை சித்திரவதை செய்து கொள்ள தேவையில்லை என்பதை அவள் உணர்ந்தாள். ராஜனை நிரந்தரமாக விட்டு பிரிய வேண்டும் என்ற முடிவை அவள் உறுதியோடு எடுத்துக்கொண்டாள். மணிமாறனும் கண்மணியும் மகளின் காயங்களுக்கு சிகிச்சை அளித்து ராஜன் வருவதற்கு முன் அவளுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் கல்வி சான்றிதழ்களை மட்டும் எடுத்துக்கொண்டு தங்கள் வீட்டிற்கு அழைத்து சென்றனர். அடுத்த நாள் ஆத்திரத்துடன் ராஜன் வீட்டிற்கு திரும்பினான். பூட்டி வைக்கப்பட்ட புனிதா வீட்டில் இல்லை என்றவுடன் என்ன நடந்தது என்பதை தனது பெற்றோர்களிடம் கேட்டு தெரிந்து கொண்டான். புனிதா தன் பெற்றோருடன் சென்று விட்டதை அறிந்து உடனே அவர்கள் வீட்டை நோக்கி சென்றான். மாமனாரின் வீட்டிற்குள் ராஜன் கோபத்துடன் நுழைந்தான். புனிதாவை உடனே என்னுடன் அனுப்பி வைக்க வேண்டும், இல்லையென்றால் வீட்டில் உள்ள பொருட்கள் எல்லாவற்றையும் போட்டு உடைப்பேன் என்று சண்டையிட்டான்.
அங்கு அமைதியாக ஆனால் உறுதியுடன் புனிதா நின்றாள். அவள் கண்களில் முன்பு இருந்த பயத்தையோ கண்ணீரையோ காண முடியவில்லை. அவள் ராஜனை நிமிர்ந்து பார்த்தாள். நான் உன்னுடன் வரமாட்டேன் ராஜன், இத்துடன் இந்த உறவு முடிந்து போனது என்று நிதானமாக கூறினாள். ராஜன் திகைத்து போய், என்ன பேசுகிறாய் நீ? நீ என் மனைவி என்று கத்தினான். புனிதா அவனை பார்த்து, மனைவி என்றால் அடிமையாக இருக்க வேண்டும் என்று அர்த்தமில்லை. அன்பு இல்லாத வன்முறை நிறைந்த இந்த உறவுக்குள் நான் இனிமேலும் அடிபணிய மாட்டேன். ஒரு சைக்கோவாக மாறிய உன்னுடன் இனி என்னால் வாழ முடியாது என்று அழுத்தமாக சொன்னாள். மணிமாறன் முன்னே வந்தார். இது என் மகள் எடுத்த முடிவு. இதற்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம். இனி நீ இந்த வீட்டின் பக்கமோ என் மகளின் பக்கமோ வரக்கூடாது என்று எச்சரித்தார். அதே சமயம் மகனின் பின்னால் புனிதாவின் வீட்டிற்கு வந்து சேர்ந்தனர் ராஜனின் பெற்றோர்கள். மகன் ராஜனை நோக்கி, நீ தவறு செய்து விட்டாய் மகனே. உன்னுடைய கொடுமைகளை உன்னால் மட்டுமே சரி செய்ய முடியும். உன்னை திருத்திக் கொள் என்றனர். இந்த சூழ்நிலையில் புனிதா எடுத்த முடிவை நாங்களும் ஏற்றுக்கொள்கிறோம் என்று கூறி தங்கள் மகனின் அராஜக செயல்களுக்கு இனிமேலும் ஆதரவளிக்கப் போவதில்லை என்பதை தெளிவுபடுத்தினர். நீ அவளை சமாதானப்படுத்தி அவளுடன் வாழ்வதற்கான வழியை பார் என்று சொல்லிவிட்டு கிளம்பினர். தன்னால் எதுவும் செய்ய முடியாது என்பதை உணர்ந்து ராஜனும் அங்கிருந்து கிளம்பி சென்றான். ராஜனின் கொடுமைகளை பொறுத்து கொண்டு வாழ வேண்டியதில்லை என்று முடிவு செய்து தன் பெற்றோரின் உதவியுடன் ராஜனை விவாகரத்து செய்வது என்று முடிவெடுத்தாள். மணிமாறனும் கண்மணியும் அவளுக்கு வேண்டிய அனைத்து உதவிகளையும் மன வலிமையையும் அளித்து உறுதுணையாக நின்றனர். கொஞ்ச நாட்களில் தன் தவறை உணர்ந்து புனிதாவிடம் மன்னிப்பு கேட்டான் ராஜன். குடிப்பதை நிறுத்திவிட்டு புதிதாக வேலைக்கு செல்கிறேன், உன்னிடம் இனிமேல் நல்ல முறையில் நடந்து கொள்வேன் என்றும் உறுதியளித்தான். ஆனால் புனிதா அவன் மீதும் அவன் வார்த்தைகளின் மீதும் நம்பிக்கை இல்லை என்று உறுதியாக சொன்னாள். அவனை முழுவதுமாக தன் வாழ்க்கையில் இருந்து ஒதுக்கி வைத்தாள். சில மாதங்களுக்கு பிறகு புனிதா சட்ட ரீதியாக ராஜனிடமிருந்து பிரிந்தாள். அந்த கசப்பான அத்தியாயத்தை முடிவுக்கு கொண்டு வந்தாள் புனிதா. அவள் தனது பணியை தொடர்ந்தாள். முன்பை விட அதிக தன்னம்பிக்கையுடனும் துணிச்சலுடனும் இருந்தாள். திருமண உறவில் கொடுமைகளை பொறுத்து கொண்டு வாழ்வது தியாகம் அல்ல, அது கோழைத்தனம். அவளுடைய பெற்றோர்களும் ஆரம்பத்தில் சமூகத்திற்காக அவளை சமரசம் செய்ய சொன்னார்கள். ஆனால் இறுதியில் தங்கள் மகளின் நலனுக்காக துணிச்சலான முடிவை எடுத்து அவளுக்கு தைரியம் அளித்ததால் புனிதா தனது வாழ்க்கையில் புதிய தொடக்கத்தை காண முடிந்தது.
உன்னால் அந்த வீட்டில் இருக்கவே முடியாது என்று தோன்றும் போது உடனே எதையும் யோசிக்காமல் எந்த ஒரு நேரத்திலும் அந்த வீட்டையும் அவனையும் தூக்கி எறிந்துவிட்டு தைரியமா எங்ககிட்ட வந்துரு என்று பெற்றோர் அளித்த முழு ஆதரவின் பலனாக புனிதா இப்போது ஆரோக்கியமான, அமைதியான மற்றும் நம்பிக்கையான ஒரு புதிய வாழ்க்கையை தொடங்கினாள். நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.